Hi friends, welcome to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல சத்தான பீட்ரூட் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பீட்ரூட் பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதத்துக்கும் இந்த பீட்ரூட் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வடகடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு உளுந்தையும் வடகடலை பருப்பும் கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறிடுச்சுங்க. இப்போ நிலக்கடலை சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கேங்க. இது வறுத்த நிலக்கடலைனால நான் இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுக்காத நிலக்கடலை எடுக்கிறீங்கன்னா உளுந்து வடக்கடலை பருப்பு சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து உளுந்தையும் வடக்கடலை பருப்பையும் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் போல் நிலக்கடலை பருப்பை இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மூணு வரமிளகா, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடணுங்க. இப்போ ஒரு நாலு நிமிஷம் போல் நான் நல்லா வதக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு கலர் நல்லா மாறிடணும். இப்போ நம்ம பீட்ரூட் சேர்த்துக்கலாங்க. நான் மீடியம் சைஸ் பீட்ரூட் ரெண்டு எடுத்திருக்கேங்க. தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து துருவினாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பீட்ரூட்டை நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு பத்து நிமிஷமே ரொம்ப அதிகங்க. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த பீட்ரூட் சட்னி வந்து நம்ம சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பீட்ரூட் வந்து நல்லா வதக்கிட்டேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நல்லா வதக்கியாச்சு. தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் நான் எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் துருவலோடு சேர்த்து பீட்ரூட்டையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. சட்னிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த சட்னியை வந்து பவுலில் மாற்றிக்கலாம். சட்னி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ சட்னியை வந்து பவுலில் சேர்த்துட்டேங்க. ஜாரில் கொஞ்சமாக தண்ணி அலசி சட்னியில் சேர்த்துக்கலாங்க. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிக்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஹெல்த்தி அண்டு டேஸ்டியான பீட்ரூட் சட்னி சூப்பராக செஞ்சாச்சுங்க.
எப்போவும் ஒரே மாதிரியான சட்னி செய்யாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான பீட்ரூட் சட்னி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சட்னி ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.